தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மூங்கில் காகிதத்தில் கலை உருவாக்கும் சவுதி கலைஞர். சவுதி கலைஞர் ஜூமனா டெலிட்டி தன் உழைப்பு நிறைந்த செயல்முறையால் மூங்கில் காகிதத்தை கூடை, பெட்டிகள், சிறிய தளவாடங்கள் மற்றும் சிலைகளாக மாற்றுகிறார். கோவிட்-19 காலத்தில் இந்த கலையை கண்டுபிடித்த அவர் இதனை சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுடன் கூடிய மறுசுழற்சி கலை என விவரிக்கிறார். திறன்களை மேம்படுத்த ஆன்லைன் பயிற்சிகளிலும் ஈடுபட்டுள்ளார். ஜூமனா டெலிட்டி மூங்கில் காகிதத்தை குச்சிகளாக உருட்டி நெய்யும் விசித்திர நுட்பத்தில் ஈடுபட்டு வலுவான மற்றும் கழுவக்கூடிய தயாரிப்புகளை உருவாக்குகிறார். மூங்கில் காகித கலையில் நிபுணத்துவம் பெற்ற முதல் சவுதி கலைஞர்களில் ஒருவரான ஜூமனா டெலிட்டி அரிய கலை வடிவங்களை ஆராயும் வாய்ப்பை வழங்கும் சவுதி கலாச்சார வளர்ச்சியை பாராட்டுகிறார். ஜெத்தாவில் உள்ள பலாத் அல்பானில் தனது படைப்புகளை காட்சிப்படுத்திய அவர் சான்றளிக்கப்பட்ட பயிற்சியாளராக வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தனது திறமைகளை பரப்புவதற்காக பட்டறைகளை நடத்த திட்டமிட்டுள்ளார்.